விஜய் சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன். விஜயகாந்த் சாரோட காம்பினேஷன் பேசியிருக்கேன். சூர்யாவோட காம்பினேஷன் பேசியிருக்கேன். அஜித்தோட காம்பினேஷன் பேசியிருக்கேன்.
அஜித் சாரோட எந்த படத்துல பேசியிருந்தீங்க நீங்க?
ராசி, அப்புறம் பவித்ரால ஆக்சுவலா சார் பேசல, அஜித் சார் பேசல.
ராசியில ரம்பா அவர்களுக்காக. Correct.
But he was there for the whole dubbing.
ஓ!
ஆமா. வேற ஒருத்தவங்க தான் டப்பிங் பேசினாங்க.
Correct, correct.
அவர் இருந்தாரு. ஃபுல்லா இருந்தாரு. அந்த டப்பிங் ஃபுல்லா.
இன்டராக்ட் பண்ணீங்களா?
ம், ம்.
பேச அப்படி
நல்ல ஃப்ரெண்டு.
அப்படியா?
நல்ல ஃப்ரெண்டு. விஜய் சாரும் நல்ல எங்களுக்குள்ள ஒரு போட்டியே நடக்கும். யாரோட டயலாக்ல எண்ட் பண்றது அப்படின்னு கடைசியில பார்த்தா, ஒரு சீனே நாங்க முழுசா பேசியே முடிச்சுருவோம். அந்த மாதிரி.
உதாரணம் சொல்ல முடியுமா? எ எந்த படத்துல அப்படி நடந்ததுன்னு ஏதாவது?
செந்தூரபாண்டி, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அந்த பிகினிங் ஸ்டேஜஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆ இனிஷியல் ஆமா.
அந்த படங்கள் எல்லாமே காம்பினேஷன் தான்.
ஓகே.
ஒண்ணுமே நாங்க ஓ சோலோவா பண்ணல.
சேர்ந்து தான் பேசினது அதெல்லாம்.
சேர்ந்து தான் பேசினோம்.
ஓ!
ம்.
ஓ! இப்ப வந்து கவுண்டர் முடிக்கும்போது வந்து ஆ.
ஒரு ஒரு போட்டி நடக்கும். இப்போ என்னோட டயலாக் ஃபர்ஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்றா? அந்த சீன்ல டயலாக். ஒருவேளை ஹீரோயின் ஸ்டார்ட் பண்ணா, என்னோட டயலாக் அப்புறம் அவரோட டயலாக் முடியும். ரெண்டு டயலாக் தான் போ முடியும் இல்லையா? ஆனா உடனே நான் சொல்வேன், "இல்ல விடுங்க சார் அடுத்த டயலாக் பார்க்கலான்னுவேன். உடனே அவரும் "இல்ல விடுங்க அடுத்த டயலாக் பார்க்கலாம்." இப்படியே பார்க்கலாம் பார்க்கலான்னு ஒரு சீனே பேசிருவோம் நாங்க ரெண்டு பேருமே.
அப்பா!
அவரும் சூப்பரா சூப்பரா பேசுவாரு. One take artist தான்.
One take artist. இப்ப நீங்க விஜய் சார் காம்பினேஷன் சொல்றதுனால, இப்ப நெறைய படங்கள் சொன்னீங்க.
ஸோ
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, செந்தூர பாண்டி.
ம்.
அப்புறம் எடுத்துக்கிட்டாலே பூவே உனக்காக, குஷி, என்றென்றும் காதல், நெறைய படம், நினைத்தேன் வந்தாய், நெறைய போக்கிரி, திருமலை, நெறைய படங்கள் இருக்கு இல்லையா?
போக்கிரி. ம்.
இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா பூவே உனக்காகல வந்து அந்த கிளைமாக்ஸ் ஃபிரெண்ட்ஸ் <laughs> சொல்லிட்டே போலாம்.
ஃப்ரெண்ட்ஸு.
நெறைய இருக்கு.
பண்ணலாம். ம்.